கன்னியாகுமரி மாவட்டம் பளுகல் ஊராட்சியில் புதிதாக துவங்க உள்ள டாஸ்மாக் கடை அனுமதியை ரத்து செய்ய கோரி மாவட்ட ஆட்சியரிடம் ஊர் பொதுமக்கள் மனு. கன்னியாகுமரி மாவட்டம் தமிழக கேரள எல்கைக்கு உட்பட்ட கிராமமான பளுகல் ஊராட்சியில் 2-வது மற்றும் 3-வது க்கு உட்பட்ட பகுதியில் டாஸ்மாக் கடை துவங்கும் திட்டத்திற்கான அனுமதியை ரத்து செய்ய கோரி பளுகல் திமுக பேரூர் செயலார் அருள் ஜார்ஜ் தலைமையில் அப்பகுதி பொதுமக்கள் நேற்று கன்னியாகுமரி மாவட்ட ஆட்சியரை சந்தித்து மனு அளித்தனர். அந்த மனுவில் கூறியிருப்பதாவது: பளுகல் ஊராட்சி அதிகமான மக்கள் தொகை இல்லாத ஒரு சிறிய ஊராட்சி ஆகும். இங்கு ஏற்கனவே ஒரு தனியார் மதுபானக்கூடம், 2 அரசு மதுபான கடைகள் செயல்பட்டு வருகின்றன. மொத்தம் 3 மதுபான கடைகள் செயல்பட்டு வருகின்றன. இந்த நிலையில் சில விஷமிகள் லாப நோக்கில் மீண்டும் ஒரு டாஸ்மாக் மதுபான கடை இந்த 2-வது மற்றும் 3-வது வார்டு பகுதியில் கொண்டு வருவதற்கான பணிகள் நடந்து வருகிறது.
எல்லை கிராமமான பளுகல் பஞ்சாயத்து அதிகமான மக்கள் தொகை இல்லாத ஒரு பஞ்சாயத்து. அங்கே வந்து ஏற்கனவே ஒரு தனியார் பாரு, அப்புறம் 2 டாஸ்மாக் பார்ஸ், மொத்தம் ஒரு 3 பாரு செயல்பட்டு வருது. இந்த நிலையில் அங்கே வந்து சில விஷமிகள் லாப நோக்கில் இன்னொரு டாஸ்மாக் பாரையும் கொண்டு வர்றதுக்காக முயற்சி பண்ணி அதுக்கான இடத்த எல்லாம் எடுத்து பில்டிங் எல்லாம் போட்டு செயல்படுறாங்க. ஸோ இந்த தகவல் மக்கள்கிட்ட காட்டு தீ மாதிரி பரவிட்டு மக்கள் வந்து ரொம்ப அதிருப்தியாக இருக்காங்க. இதில் வந்து பிரச்சனை என்னென்னா, பக்கத்தில் வந்து 60 மீட்டர் தூரத்தில் ஒரு குருசடி இருக்குது. அங்கே வந்து 24 மணி நேரமும் மக்கள் வந்து ப்ரேயர் பண்ணுறதுக்காக வந்து போவாங்க. அப்புறம் ஒரு 100 மீட்டருக்கு உள்ளாலே ஒரு மிடில் ஸ்கூல் இருக்குது. அப்புறம் வந்து ஒரு சர்ச் இருக்குது. இது இந்த பார் அங்கே வந்தால் அங்கே வந்து போக்குவரத்துக்கு இடையூறாகும், ஒரு லா அண்ட் ஆர்டர் ப்ராப்ளம் வரும். இன்னும் அங்கே வந்து ஒரு 2-3 கேஷ்யூநட் ஃபேக்ட்ரிஸ், முந்திரி தொழிற்சாலைகள் இருக்குது. அதில் வந்து லேடிஸ் எல்லாம் வந்து அதிகமாக வந்து போகிற இடம். அதனால் இந்த பார் என்ன வந்தாலும் வரக்கூடாதுன்னு மக்கள் கோரிக்கை வச்சுருக்காங்க. அதனால் நாங்கள் கலெக்டரையும் எஸ்பியையும் ஏற்கனவே மினிஸ்டரை பார்த்து மனு கொடுத்துட்டோம். இன்றைக்கி வந்து கலெக்டர்கிட்டையும் எஸ்பியையும் அப்புறம் டாஸ்மாக் மேலாளர் செண்பகராமன் புதூர் அவர்கிட்டையும் நாங்கள் இன்றைக்கி புகார் மனு கொடுக்கறதுக்காக வந்திருக்கோம்.
இப்போ அவங்க மூடாத பட்சத்தில் என்ன பண்ணுவீங்க? ஏதாவது போராட்டம் மாதிரி
மூடாத பட்சத்தில் மக்கள் போராட்டம் செய்கிறதா தான் இருக்காங்க. மக்கள் வந்து கட்சி பாகுபாடு இல்லாமல் போராட்டம் பண்ணுவாங்க.
உங்கள் பேர்?
என் பேர் அருள் ஜார்ஜ், நான் திமுக பேரூர் செயலாளர்.
சரி.